ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற சைட்டு வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் சித்தூரில் தயிர்பாளையம் சத்ய சாய் ஸ்கூலுக்கு பேக் சைடு இந்த இடம் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பிளாட் இது. முப்பதுக்கு அறுபத்தி ஏழரை சைஸ் லேண்ட் ஏரியா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட். இந்த இடம் வந்துட்டு இப்போ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூபா சொல்கிறாங்க. நார்த்து ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.